பொங்கல்னு வந்துட்டாவே ஜாலியாக தாங்க இருக்கும். இதுலேயுமே இந்த மாட்டு பொங்கல் அதை விட வந்து ஒரு ஜாலிங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த தோட்டச்சாலையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு மாடு ஆடுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாடுகளெல்லாம் குளிப்பாட்டுற வேலையாக தான் இருக்கும் இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு. நாங்களுமே அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி மாடுகள் எல்லாத்தையுமே தெக்கால காட்டுக்கு பிடிச்சிட்டு வந்து கழுவி விட்டுறலான்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்துட்டோம். காலையில் ஒரு 1 மணி நேரம் அரை மணி நேரம் அந்த மாதிரி எல்லா மாடுகளும் கன்றுக்குட்டிகளும் எல்லாமே அவுத்து விட்ருந்தோம். அதுங்களும் நல்லாவே மேய்ஞ்சிருச்சு. குளிக்கிறதுக்கு போகிறோன்னு சொல்லி எவ்வளோ குஷி பாருங்க இதுங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காரனா தள்ளி விடாமல் இருந்ததுங்க எல்லாம் சேர்ந்து. ஒரு வழியாக எப்படியோ தெக்கால காட்டுக்கு பிடிச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே போர் தண்ணி இருக்கிறனால ட்ரம்முகெல்லாம் இங்கேயே கொண்டு வந்துட்டோம். எல்லாமே நீட்டாக தேய்ச்சி கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம பெரிய மாடு பேபிலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம்னு சொல்லி தாங்க ஆரம்பித்தோம். அப்புறம் ரெண்டாவது இந்த செவலை மாடு. இந்த ரெண்டு மாடும் தான் பார்த்திங்கன்னா பால் கறக்கிற மாடு. சரின்னு சொல்லிட்டு இதுங்களை ஃபஸ்ட்டு ரெண்டுத்தையுமே குளிக்க வச்சுட்டு அண்ணாங்கால் போட்டு விட்டேங்க மேயருக்கு. அப்புறம் தான் மற்றதுகளெல்லாம் ஒன்று ஒன்றா பிடிச்சி கழுவிட்டு இருந்தோம். ரெண்டு மாடு ஒரு கன்றுக்குட்டி கழுவுறக்குள்ளேயே எங்கள் எல்லாத்துக்குமே நல்லா பசி எடுத்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நானுமே வீட்டுக்கு போய் டீ பிஸ்கட்டு பன்னு எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்துட்டேன். அப்படியே இங்கேயே குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே இங்கேயே குடிச்சிட்டு ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் ஒரு கன்றுக்குட்டிகளாக பிடிச்சி கழுவிட்டு இருந்தோம். வந்து சீரியஸாக சொல்லணும் அப்படின்னா, நான் மேரேஜ்க்கு முன்னாடியெல்லாம் பொங்கல்னு வந்தாலே காலையில் எழுந்திரிச்சிட்டு வாசலில் வந்து மாடுங்கிற பேரில் ஒரு கோலத்தை போட்டுவிட்டு போய் படுத்து தூங்குற வேலையாக தான் இருக்கும். ஆனால் இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் தான் தெரியுது மாட்டு பொங்கல் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு. இல்லைன்னா யாராவது பக்கத்து வீட்டில் பொங்கல் செஞ்சாங்கன்னா கொடுப்பாங்கங்க. சரின்னு சொல்லிட்டு அதை மட்டும் சாப்பிட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது அப்படி தான் இருக்கும். பட் ஆனால் இப்போ தோட்டச்சாலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறனால நம்மளுக்கும் மாடு ஆடு இது எல்லாமே இருக்குது இல்லைங்களா. ஸோ இது எல்லாமே இன்றைக்கி க்ளீன் பண்ணி விட்டுடலாம் நீட்டான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி களத்தில் இறங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா மாட்டுக்குமே வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. லாஸ்ட் டைமே பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த க்ரீன் அண்டு ரெட்டு தான் அடிச்சிருந்தோம். அதனால் சரி இந்த தடவையும் அப்படியே அதையவே அடித்தாச்சுங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் வந்து கொம்பு பெருசாக இருந்தது, ஒவ்வொன்றும் சின்னதாக இருந்தது. சரி கொம்பு தெரியிற பக்கமெல்லாம் அடிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லா மாடு கன்றுக்குட்டி எல்லாமே நீட்டாக க்ளீனாக கழுவியாச்சுங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கெல்லாம் நம்மளோட மாடுகள்லாம் என்ன நிலமையில இருந்ததுன்னு. அதுக்கப்புறம் தான் இதோட ஒரிஜினல் கலரே தெரிஞ்சுது. நம்மளோட பேபி கலருமே பார்த்திங்கன்னா நல்லா பள பளன்னு ஆகிட்டா குளிச்சுட்டு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம செவலை மாடும் அதே மாதிரி தான். இந்த மாடு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பலாம் அழுக்கு பண்ணாது, சும்மா லைட்டாக தான் இதுக்கிட்ட அழுக்கு இருந்தது. சரி அதையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. பொங்கல் அப்போ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து சொசைட்டியில் ஒரு 5 to 6 kilo ஊற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற நாள்லாம் ஒரு 8 மணி வரைக்கும் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊற்றணும் அப்படின்னு சொல்கிறனால நாங்கள் வந்துட்டு எல்லாமே ஒரு 4 மணிக்கே வந்து பால் கறக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அதுக்கப்புறம் மாடுகளெல்லாம் ஃபஸ்ட்டே பிடிச்சிட்டு போயிட்டோம். மீதி கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா தெக்கால காட்டில் தான் இருந்தது. எல்லாமே மேயறக்கு அங்கே அவுத்து விட்ருந்தோம். சரி அப்படியே அதையுமே கையோட பிடிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அதையுமே பிடிச்சிட்டு வந்தாச்சுங்க. எங்களுடைய மாட்டுப் பொங்கல் இப்படி தாங்க போச்சு. எங்கள் ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா பாலில் சொசைட்டிக்கு ஊற்றுறதுக்கு கிளம்பிட்டாரு. நீங்களும் எப்படி மாட்டுப் பொங்கல் கொண்டாடினீங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். இந்த வருஷம் வந்து சார் எங்களுக்கு வந்து மாட்டுப் பொங்கல் பெருசாக என்ஜாய்மெண்ட் இல்லை. மாடுகளை மட்டும் தான் குளிக்க வச்சு ரெடி பண்ணணும். அடுத்த வருஷம் எப்படின்னு பார்க்கலாம்.